அனைவருக்கும் வணக்கம். இங்கே இந்த ஹரணிவாசன் அவர்கள் இருசப்ப தெருவிலே வசிக்கக்கூடிய கரணிவாசன் அவர்கள் என்னை அழைத்து பிரதமர் நரேந்திர மோடியினுடைய எழுபத்தைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு என்னுடைய பகுதி வாழ் மக்களுக்கு இலவசங்களை, நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறேன், தாங்கள் வந்து அதிலே பங்கு பெற வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க கரணிவாசன் அவர்கள். மக்களுக்கு உதவ வேண்டும்ங்கிற எண்ணத்தோடு அவங்க கேட்டுக்கிட்டாங்க. கரணிவாசனை இந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியும்ல? நல உதவிகளை வாங்க போகிறவங்களுக்கு தெரியுமா இவரை? நல்லா தெரியுமா? ஏன்னா நம்ம நாட்டில் பொதுவாக யார் வழங்குறா, யார் கொடுக்குறா, யார் திருடுறா, யார் ஏமாத்துறாங்கிறது மக்களுக்கு தெரியறதில்ல தெரியறதில்லை. இன்றைக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடணும்ல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், அவர் தான் ரேஷன் கடையில் அரிசி போடுறாரு. ரேஷன் கடையில் அரிசி பிரதமர் நரேந்திர மோடி தான் போடுறாருன்னுக்கிட்டு நிறைய பேருக்கு தெரியறதில்லை. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கொரோனா வந்த உடனே அதிகமாக ஒரு அஞ்சு கிலோ அரிசியும் அஞ்சு கிலோ கோதுமையையும் கொடுத்தாரு. கொரோனா போய் மூணு வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, ஆறு வருஷம் ஆயிடுச்சு. இருந்தாலும் அந்த அஞ்சு கிலோ அரிசியும் கோதுமையும் அதிகமாக கொடுத்ததை நிறுத்தாதுங்க, தொடர்ந்து கொடுக்கணும்னுட்டு பிரதமர் நரேந்திர மோடி சொல்லியிருக்கிறாருங்கிறது நமக்கு தெரியாது. ஹரணிவாசன் தான் இதை கொடுக்குறாருங்கிறது தெரியுமா? தெரியுமா? அல்லது குமரிகிருஷ்ணன் வந்து கொடுத்தாருன்னு நினச்சிட்டு போகிறீங்களா? நான் கொடுக்கல, நான் சும்மா தொட்டு கொடுக்கறதுக்காக தான் வந்தேன். இந்த கல்யாண வீட்டில் தாலியை தொட்டு கொடுக்கறதுக்காக வேண்டி ஒருத்தர் வருவார். ஆனால் தாலியை கொடுத்தது வேற, தொட்டு கொடுக்குறவர் வேற. நான் தொட்டு கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்கேன். ஆனால் கரணிவாசன் தான் இதை கொடுக்குறாரு. ரேஷன் கடையில் அரிசியை கொடுக்கறது பிரதமர் நரேந்திர மோடி தான். அதே போல் அங்கன்வாடின்னு ஒன்று இருக்குது தெரியுமா நமக்கு? அங்கன்வாடி, பால்வாடின்னு சொல்லுவோம் கவர்மெண்ட்டு. அந்த பால்வாடியில் ரெண்டு பேர் இருப்பாங்க, ஒரு டீச்சர் ஒரு ஆயா. ரெண்டு பேருக்கும் சம்பளம் கொடுக்கறது மத்திய அரசு, பிரதமர் நரேந்திர மோடி. அங்கே வந்து தடுப்பூசி போடுவாங்க, சத்துருண்டை கொடுப்பாங்க, பால் பவுடர் கொடுப்பாங்க, எல்லாமே கொடுப்பாங்க. ஆமாம், பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுப்பாங்க அங்கன்வாடியை. அந்த அங்கன்வாடியை நடத்துறது மத்திய அரசு, மாநில அரசு கிடையாது. ரேஷன் கடையில் அந்த அஞ்சு கிலோ அரிசி, அஞ்சு கிலோ கோதுமை, இதர ரேஷன் பொருளெல்லாம் கொடுக்கறது மத்திய அரசு, மாநில அரசு கிடையாது. விவசாயிகளெல்லாம் விவசாயிகளுடைய நெல்லெல்லாம் கொள்முதல் பண்ணுறாங்கல்ல, அப்படி கொள்முதல் பண்ணுறதுக்கு பணம் கொடுக்குறாங்கல்ல, அதை கொள்முதல் பண்ண அந்த அரிசியை தண்ணியில் ஊற வச்சு கெடுத்துடுறாங்கல்ல. கெடுக்கிறது மாநில அரசு, மெயின்டைன் பண்ணுறது மாநில அரசு. ஆனால் அந்த நெல்லுக்கு ரூபாயை கொடுக்கறது மத்திய அரசு. அது நமக்கு தெரியுமா? நமக்கு தெரியலை. என்ன கலைஞர் காப்பீடுமா, உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரியில் போனால் கலைஞர் காப்பீடு அப்படின்னு சொல்லுவான். கலைஞர் காப்பீடுங்கிறது சும்மா ஸ்டிக்கரு. அது காப்பீடு என்னன்னா, பிரதமர் நரேந்திர மோடி ஒரு திட்டம் வச்சிருக்கிறாரு, அஞ்சு லட்சம் ரூபா ஒரு குடும்பத்துக்கு வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபா நரேந்திர மோடி ஒரு திட்டம் வச்சிருக்கிறாரு. வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபா மருத்துவ செலவுக்கு கொடுத்துட்றாங்க. அதுலேருந்து எடுத்து தான் இவங்க கலைஞர் காப்பீடு ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க. அப்போ இது செய்கிறது பிரதமர் நரேந்திர மோடி. இன்னும் அதிகமான பேர் விவசாயம் பண்ணுறீங்க, எல்லாம் நல்லா தானே இருக்கீங்க. யாராவது நல்லா இல்லையா? பொழப்புக்கு வழி இல்லையா? பொழப்புக்கு வழி இல்லைன்னா ஒரு இருபது லட்சம் வரைக்கும் பிரதமர் நரேந்திர மோடி கொடுக்குறாரு. இருபது லட்சம் வரைக்கும் பிரதமர் நரேந்திர மோடி முத்ரா வங்கி திட்டம்ங்கிற ஒரு திட்டத்தில் கொடுக்குறாரு. அந்த முத்ரா வங்கி திட்டம் பேங்கில் வாங்கிக்கணும். பேங்கில் வாங்குறதுக்கு செக்யூரிட்டி தேவையில்லை, சொத்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு அவசியம் இல்லை, ரெண்டு பேரும் சாட்சி போடணும்னு அவசியம் கிடையாது. என்ன முத்ரா வங்கியில் இருபது லட்சம் வரைக்கும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆக ஒரு மேனேஜர் இருப்பார், அவரு தான் ஆபீசரு. அவர்கிட்ட போய் நான் இந்த மாதிரி தொழில் செய்கிறேன் அப்படின்னோடனே அதுக்கு ஏதாவது சீட்டு இருக்கா அப்படின்னு அவர் கேட்பார். அது நான் இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கேன்னா ஏதாவது ரெக்கார்டு இருக்கா அப்படின்னு அவர் கேட்பார். நான் இப்படி கடை வச்சிருக்கேன்னா அப்போ கார்பரேஷனில் லைசன்ஸ் வாங்கினியா அப்படின்னு கேட்பார். அவர் கேட்குறதெல்லாம் கொடுத்தோம்னா அவர் இருபது லட்சம் வரைக்கும் கடன் கொடுப்பார். அதுக்கு அவர் ஜாமீன் கேட்க மாட்டார், செக்யூரிட்டி கேட்க மாட்டார். செக்யூரிட்டி யார்? நரேந்திர மோடி. அப்படி ஒரு திட்டம் இருக்குது. என்ன இப்போ ரேஷன் கடையில் அரிசி வந்துடுது, கோதுமை வந்துடுது, அங்கன்வாடியில் நமக்கு சத்துணவு வந்துடுது, சத்துருட்டை வந்துடுது, தடுப்பூசி வந்துடுது. கொரோனா காலத்தில் கொரோனா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்துடுச்சு, சீனாவிலேருந்து தான் வந்துடுச்சு உலகம் பூராவும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அமெரிக்கா இருக்கான், இங்கிலாந்து இருக்கான், ஜப்பான் இருக்கிறான், என்ன எல்லாரும் இருக்கான்ல. ஆனால் பிரதமர் நரேந்திர மோடி எல்லாருக்கும் முன்னாடி தடுப்பூசியை கண்டுபிடிச்சிட்டார். அதுக்கு ஒரு நாலாயிரம் கோடியை செலவு பண்ணார். நாலாயிரம் கோடியை செலவு பண்ணி தடுப்பூசியை கண்டுபிடிச்சி நம்ம ஆளுங்களுக்கெல்லாம் ரெண்டு ஊசி மூணு ஊசி. என்ன நீங்களாம் எத்தனை ஊசி போட்டீங்க? போட்டீங்கல்ல? காசு கொடுத்தீங்களா? காசு கொடுத்தது யாரு? பிரதமர் நரேந்திர மோடி. எல்லாருக்குமே. அது மட்டும் இல்லாமல் உலகம் பூராவும் நூற்றி ஐம்பது நாடுகளுக்கு ஊசியை சும்மாவே கொடுத்துட்டாரு அவரு. எல்லா நாடுகளுக்கும் ஊசி சும்மா. அப்படி கொடுத்தது மத்திய அரசு, மாநில அரசு இல்லை, மத்திய அரசு. நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, கரணிவாசம் தானே கொடுக்குறாரு இலவசம், கரணிவாசம் தான் கொடுக்குறாருங்கிறது தெரியணுமா வேண்டாமா? அதே போல் பிரதமர் நரேந்திர மோடி அவருக்கு பிறந்த நாள் தான் இன்றைக்கி நம்ம கொண்டாடுறோம்.
பிரதமர் நரேந்திர மோடியுடைய பிறந்த நாள் தான் கொண்டாடுறோம். நரேந்திர மோடி என்ன பண்ணியிருக்கிறாரு? எல்லாருக்கும் வேலை. அவ்வளோ வேலை இருக்கா? என்ன வேலை? ஆ, மொபைல் ஷாப்பு வச்சுருக்கீங்க. மொபைல் ஷாப்பை அதிகமாக இன்னும் டெவலப் பண்ணணும்னா ஏதாச்சும் கடன் கடன் வேணுமா? வேணும்னா வாங்கிக்கலாம். ஆனால் கடனை திருப்பி கட்டணும். அதுக்கு செக்யூரிட்டி தேவையில்ல. என்ன அப்படின்னு மோடி பண்ணி வச்சிருக்கிறாரு. மோடி நம்ம எல்லாருக்கும் ஒரு தந்தை மாதிரி, நம்ம எல்லாருக்கும் ஒரு வழிகாட்டி மாதிரி பிரதமர் நரேந்திர மோடி. அவர் என்ன பெரிய பணக்காரரா? அவர் என்ன எம்எல்ஏ வீட்டு பிள்ளையா அல்லது எம்பி வீட்டு பிள்ளையா? பரம்பரையா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. சாதாரணமாக டீ விற்றுக்கிட்டு இருந்தவர் தான் பிரதமர் நரேந்திர மோடி. சாதாரண ஆள். சாதாரண ஆள் எப்படி பிரதமர் ஆக முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இது திமுக கட்சி கிடையாது. இவர் கரணிவாசம் இருக்கிறது திமுக இல்லை, அவர் இருக்கிறது பிஜேபி. அதனால பிஜேபியில் சாதாரண ஆள் கூட பிரதமர் ஆகலாம், சாதாரண ஆள் கூட முதலமைச்சர் ஆகலாம், மந்திரி ஆகலாம். அப்படி சாதாரணமாக டீ வித்துட்டு இருந்த நரேந்திர மோடி அவர் மந்திரி ஆனாரு, அவர் பிரதமர் ஆனாரு. அவர் பிரதமரான காரணத்தினால தான் இப்போ எல்லாருக்கும் உதவி வருது. அஞ்சு லட்சம் ரூபா காப்பீடு இருக்கு. என்ன எல்லாருக்கும் இருக்கு. யாருக்கு இப்போ புற்றுநோய்க்கு இன்னும் அதிகமாக செலவாகும், அதுக்காக பதினஞ்சு லட்சம் ரூபாய் இருக்கு. எழுபது வயசு ஆயிட்டா அவன் பெரிய பணக்காரனாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் எழுபது வயசு ஆயிட்டா எல்லோருக்குமே பெரிய ஹாஸ்பிட்டலில் மருத்துவம் இருக்கு. அதே போல நம்ம பிள்ளைங்கெல்லாம் எங்கே படிக்கிறாங்க? எங்க நிறைய பேர் தனியார் ஸ்கூலில் தான் சேர்த்துருக்கீங்க, நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. நிறைய பேர் கார்பரேஷன் பள்ளியில் தானே படிக்கிறாங்க. என்ன பிரதமர் நரேந்திர மோடி ஒரு பள்ளிக்கூடத்தை கொண்டு வர்றாரு. அந்த பள்ளிக்கூடத்துக்கு பேர் பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடம். என்ன பள்ளிக்கூடம்? பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடம் எப்படி இருக்குன்னா, தனியார் பள்ளிக்கூடம் இருக்கு பாருங்க, ரொம்ப அதிக பணம் அதிகமான ஃபீஸு கட்டி படிக்கக்கூடிய தனியார் கான்வென்ட் இருக்குல்ல, அதை விடவும் ஒஸ்தியாக இருக்கும் பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடம். அந்த பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்தை நீங்கள் துவங்குங்க தமிழ்நாட்டில். இங்கே ஒரு சிக்கல் என்னன்னா, பிரதம மந்திரி எதை கொண்டு வந்தாலும் அதை நடைமுறைப்படுத்த வேண்டியது மாநில அரசு தான். அவரே செய்ய முடியாது, மாநில அரசு தான் நடைமுறைப்படுத்தணும். அதனால இந்த மாநில அரசுகிட்ட ஒரு ரெண்டாயிரம் கோடியை கொடுத்து பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்தை துவக்குங்க, இந்த கார்பரேஷன் பள்ளிக்கூடத்தெல்லாம் தனியார் பள்ளிக்கூடம் மாதிரி கான்வென்ட் மாதிரி மாத்துங்கன்னு மோடி சொன்னார். இவங்க செய்யலை.
எப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொடுத்தாரு ரெண்டாயிரம் கோடியை, இவங்க செய்யலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரெண்டாயிரம் கோடியை கொடுத்தாரு, எங்க த செய்கிறோம் த செய்கிறோம் அப்படின்னு செய்யாமல் விட்டாங்க. மூணாவது வாட்டி பார்த்தாங்க, நீ ஏன் இன்னும் பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்தை தோக்கலை? தோக்கலைன்னா காசு எதுக்கு வாங்குறீங்க? காசுக்கு கணக்கை கொடுங்க, பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்தை தோக்குங்கன்னு சொன்னாங்க. உடனே இவங்க என்ன சொல்கிறாங்க, ஐயோ எங்களுக்கு காசு கொடுக்கல. நீ தோக்குனா தானே காசு கொடுப்பாங்க, நீ தோக்க மாட்டேங்கிறியே, வேலை செய்ய மாட்டேங்கிறியே, அப்படின்னா காசு கொடுக்க முடியாதுன்னுட்டு மோடி சொல்லிட்டாரு. அப்போது நமக்காக கான்வென்ட் பள்ளிக்கூடங்களை யார் கொண்டு வந்திருக்கா? நரேந்திர மோடி கொண்டு வந்திருக்கிறாரு. நமக்காக சத்து உருண்டை, சத்து மாவு, தடுப்பூசியை யார் கொடுக்கிறா? நரேந்திர மோடி கொடுக்கிறாரு. நமக்காக இருபது லட்சம் வரைக்கும் கடன் வசதியை யார் வச்சிருக்கா? நரேந்திர மோடி வச்சிருக்கிறாரு. நமக்காக ரேஷன் கடையில் யார் கொடுக்கிறா? நரேந்திர மோடி கொடுக்கிறாரு. அதனால நரேந்திர மோடி இந்த தேசத்துக்கே தந்தை, இந்த தேசத்தினுடைய பிதா. நரேந்திர மோடியினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைக்கு கரணி வாசன் அவர்கள் இங்கே இலவசமாக நலத்திட்ட உதவிகளை செய்கிறாரு. எதுக்கு செய்கிறாருன்னா மோடியை நினைவுபடுத்துறதுக்காக செய்கிறாரு. நாங்கெல்லாம் மோடி கட்சி, நாங்கெல்லாம் தாமரை கட்சி, நாங்கெல்லாம் மக்களுக்கு உதவி செய்வோம். நாங்கள் எப்பவுமே பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்காக இருக்குங்கிறத காட்டுறதுக்காக கரணிவாசன் செய்யக்கூடிய இந்த சேவையை நான் பாராட்டி இதை துவக்கி வைப்பதிலே பெருமை அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.